Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறியது என் செல்லமே. வரும் இருபத்தைந்தாம் தேதிக்குள் எல்லாம் நல்லதாக நடந்துவிடும். இந்த சாயப்பா சொல்வதை கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை சரியாக பயன்படுத்திக்கொள். கஷ்டங்களையும் துயரங்களையும் நினைத்து கொண்டிருந்தால் வாழ்க்கையில் எந்தவித முன்னேற்றத்தையும் நீ பார்க்கவே முடியாது, அடையவும் முடியாது. உனக்காக கிடைக்கும் சின்னதொரு வாய்ப்புதான் நாளை மிகப்பெரிய வெற்றியை தரும். புரிகிறதா? ஆம் செல்லமே, வாய்ப்பு என்பது வடை மாதிரி. நாம தான் அதை காக்கா போல தேடி போய் படி பிடித்து கொள்ள வேண்டும். உனக்காக எதுவும் வீடு தேடி வர வேண்டும் என்று காத்திருக்கக்கூடாது. சந்தர்ப்பங்கள் என்பது சிதறி போய்தான் கிடக்கும். சரியான வாய்ப்புகளை கொண்டு பயன்படுத்தி கொண்டோம் என்றால் அது நம்மளை வெற்றியை நோக்கித்தான் கூட்டிக் கொண்டு போகும். என் செல்ல பிள்ளையே, நீ முதலில் தைரியமாக இரு. கோழை பயத்திலிருந்து விடுபட்டு வெளியில் வா முதலில். பிறகு உனக்கான வாய்ப்புகள் எல்லாம் தன்னாக தேடி வரும், தானாக. உன்னுடைய என் மீதான நம்பிக்கையும் விசுவாசமும் என்றும் உறுதி கொண்ட நிலையில் உள்ளது. அது என்றும் மாறாது. அதனால் நீ எதற்கும் தயங்காதே, கலங்காதே. எத்தனை நாட்களுக்கு பிறகு சிலருடன் நீ பேசினாலும் பாசம் அவர்களிடம் அப்படியே தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஓர் உறவு கிடைப்பது வரம்தானே. அந்த உறவை பத்திரமாக கைப்பிடித்துக்கொள். வீழ்ந்தால் தன்னை தூக்கிவிட யாரும் இல்லை என்று உணர்ந்தவர்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் யோசித்து வைப்பார்கள். வாழ்க்கையில் நாம் நிறைய கஷ்டப்பட்டு விட்டோம். ஆம் செல்லமே, நிறைய கஷ்டப்பட்டு விட்டாய். கடன் சுமை, கல்யாண தடைகள், நோய் வாய்ப்புகள், பிரச்சனைகள், பிரிந்து சென்றவர்கள், உறவுகளில் பிரச்சனை, சொத்துக்களில் பிரச்சனை, இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. எதை பற்றியும் கவலைப்படாதே. பிரச்சனையை நினைத்து கவலைப்பட்டால் அதற்குரிய முடிவுகளே கிடைக்காமல் போய்விடும். முடிவு வேண்டும் என்றால் அதற்கான சொல்யூஷனை நாம் தான் யோசித்து செய்யும்போது ஏதாவது ஒரு வகையில் உனக்கான வாய்ப்பு கிடைக்கச் செய்யும். அந்த வாய்ப்பை தான் கவனமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு முறை கிடைத்த வாய்ப்பை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்பை நழுவ விட்டுவிடக்கூடாது.
உன்னை எந்த நேரத்திலும் நான் கைவிட மாட்டேன். உன் நிழலாக நான் இருக்கும்போது என் செல்லப்பிள்ளை நீ ஏன் பயப்படுகிறாய்? ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன் கூடவே தான் வந்து கொண்டிருப்பேன். அதனால் உன் சாயப்பா சொல்வதை கவனமாக கேள். நான் சொல்வதை கேட்டு அதன்படி நடந்தால் நிச்சயமாக உனக்கும் வரும் வாய்ப்பை வரமாக நினைத்து அதை பெரிதாக பயன்படுத்திக் கொள்வாய். மனிதனுடைய திறமையும் ஆற்றலும் பெரிசே இல்லை. ஏனென்றால் ஒரு சந்தர்ப்பம்தான் அவரை பிரகாசிக்க வைக்கும். கடவுள் என்றால் வரமெல்லாம் தரமாட்டார். வாய்ப்பு, அதாவது சந்தர்ப்பம் மட்டும்தான் தருவார். அதை வரமாக்குவதோ அல்லது சா சாபமாக்குவதோ உன் கையில் தான் இருக்கிறது என் செல்லமே. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நல்லதொரு வாய்ப்பை நழுவ விடாதே. நீ உன் கடமையை செய்து கொண்டே இரு. உனக்கான லட்சியத்தை சாதித்துக்கொள். சோகத்தை தாங்கிக்கொள். போராட்டத்தை வென்று காட்டு. அந்த கணமே உன் வாழ்க்கை பயணம் மிகவும் சுலபமாகச் செல்லும். உன்னுடன் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்காக நான் செல்லுமாறு நான் சொல்லுமாறு அசரீரியாக கேட்டால் உனக்கு நான் தான் அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்ததாக நினைத்துக்கொள். அதை புரிந்து பயன்படுத்திக்கொள். வாழ்க்கையில் பிடிப்பில்லாமல் இருக்காதே. வேதனையிலிருந்து மீட்கத்தான் உன் சாயப்பா நான் வந்துள்ளேன். இந்த செய்தி, இந்த பதிவு எப்போது உன் காதால் கேட்கப்பட்டதோ அப்போதே உனக்குள் உள்ள வேதனைகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் நீ விடுதலை அடைந்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. ஏனென்றால் இந்த செய்தி கேட்டதும் உனக்கு உன் சாயப்பா உன்னையும் உன் குடும்பத்தையும் அன்புடன் பாதுகாத்து கொண்டுதான் வருவேன், பாதுகாப்பேன். நீ இதுவரை பிரச்சனைகள், கடன்கள், கவலைகள், நோய்கள், வேதனைகள் என்று கடலில் கழுத்தளவு மூழ்கி உள்ளாய். வேதனை என்ற படுகுழியில் ஆழமாக வை விழுந்துள்ளாய். அதை பற்றியெல்லாம் வருத்தப்படாதே. நீ அமைதியாக இரு. பொறுமையை கடைபிடி. நம்பிக்கையோடு சாயி சாயி என்று என்னை வழிபட்டு கொண்டே இரு. உன்னுடைய கவலையை விட்டு ஒழித்து விடுவேன். கவலைப்படாதே. உன் துக்க நாட்கள் எல்லாம் முடிந்து விட்டது. என் மீது நம்பிக்கை வைத்து விசுவாசமாக நடந்து கொள்ள நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறுவாய் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்ட இந்த நொடி முதல் உன் மனதை நீ தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, இனி நடக்கப் போகிற எல்லாமே உன் நல்லதுக்காகத்தான் நான் செய்யப்போகும் மாய வேலைகள்தான்.
அது உனக்கு இப்பொழுது பார்ப்பதற்கு நல்லது போல் தெரியவில்லை என்றாலும் அதன் கடைசி முடிவானது எல்லாம் உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். ஆகவே நடக்கும் எல்லாவற்றையுமே நானே நடத்தி காட்டுவேன். இது நல்லபடியாக நடந்து உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வரணும் என்று நான் உறுதியாகத்தான் சொல்கிறேன். நிரந்தரமே இல்லாத அந்த உலகத்தில் எதிர்பார்த்த சில விஷயங்கள் கிடைக்கும், பல விஷயங்கள் கிடைக்காமலும் போகும். வேண்டும் போது கிடைக்காததும் எதிர்பாராத போது நடக்கிறது எல்லாமே இந்த மனித வாழ்க்கையில் கலந்த ஒன்றுதானே. வேண்டியது கிடைக்கும் போது சந்தோஷம் அடைகிறாய், வேண்டியது கிடைக்காத போது இழப்புகளை சந்திக்கும் போதும் பல பாடங்களையும் அனுபவங்களையும் நீ பெறுகிறாய். ஆகவே நீ வாழ்க்கையின் அர்த்தமும் உன் கையில் கிடைக்கப் போகிறது. வார்த்தைகளின் வாழ்க்கையின் அர்த்தமும் அது தருகிற வழிகளும் தாங்கும் பக்குவமும் பெற்ற நீ இப்போது உனக்கானதை பெற்றுக்கொள்ள தகுதியாகிவிட்டாய். இதுவரை நீ ஆசைப்பட்டது கிடைக்காமல் இருந்த காலமானது இறந்த காலமாக மாறப்போகிறது. இனி நிகழ்காலமானது உன் திருப்புமுனை காலமாக மாறிவிட்டது. உனக்கு அந்த திருப்பம் எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்கப் போகிறது என்று நம்பிக்கையோடு மகிழ்ச்சியோடு காத்திரு என் செல்லமே. ஆகவே இனி நீ ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். இந்த சாயப்பாவை உறுதியாக நம்பு. உன்னுடனேயே என்றும் நான் இருப்பேன். நான் இருக்க பயமேன்? இன்று செயல் மூலமோ சொல் மூலமோ ஏதேனும் நபர் மூலமாகவோ மகிழ்ச்சியான செய்தியை உன்னிடம் வந்து சேர வைப்பேன். இதுவே பிரார்த்தனை நிறைவேறுவதற்கான முதல் அறிகுறி என் செல்லமே. உறுதியாக நம்பு. உன் பிரார்த்தனை எல்லாம் வரும் இருபத்தைந்தாம் தேதிக்குள் நிச்சயமாக பலித்துவிடும், நடந்துவிடும். மகிழ்ச்சியான எதிர்காலம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக ஆனந்த கண்ணீர் விடுவாய். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.